நல்லா இருப்பீங்க. அவருடைய நாமத்தினாலே, யெஷுவாவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். நாங்கள் யுத்தத்தின் காலங்களிலே நிறைய செய்திகளை கேட்கிறோம். மனம் தளர வேண்டாம். ஏனென்றால் இவைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் நன்மைக்கு ஏதுவாக மாற்றுவார். இதனுடைய யுத்தத்துக்குள்ளே ரஷ்யா வரலாம். இதனுடைய யுத்தத்துக்குள்ளே இன்னும் சில ஆசியா தேசங்கள் வரலாம். வேதனை மாதிரி தெரியும், ஆனால் இதற்குள்ளே கர்த்தர் விடுதலை வைத்திருக்கிறார். ஆகவே தீர்க்க தரிசனத்தை கேளுங்கள். பொருளாதார சீர்குலைவு வரும் பொழுது கர்த்தர் உங்களுடைய பலனாக இருப்பார். கர்த்தர் உங்கள் தேவைகளை சந்திப்பார். ஆமென். ஏற்கனவே நான் ஜூம்ல சொன்ன பிரகாரமாக இன்றைக்கெல்லாம் மிடில் ஈஸ்ட்ல எல்லாம் வந்துட்டு நெருப்பு பத்துறது மாதிரி ஒரு காரியத்தை நான் கண்டேன். ஆகவே நான் உங்களை பார்த்து சொல்கின்றேன், ஒன்றுக்கு யோசிக்க வேண்டாம். அவைகள் மத்தியிலே கர்த்தர் இருக்கிறார். எபிரேய சகோதரர்கள் 3 பேர் நெருப்பில் இருக்கும் பொழுது கர்த்தர் அவரோடு கூட இருந்த பிரகாரமாக கர்த்தர் உங்களோடும் இருப்பார். இந்த யுத்தத்தில் இருக்கிற ஜனங்களோடும் கூட கர்த்தர் இருப்பார். ஆகவே நான் உங்களை பார்த்து சொல்கின்றேன், பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். கர்த்தர் உங்கள் சார்பில் இருக்கிறார். கர்த்தர் உங்களுக்கு வெளிச்சமாக இருக்கிறார். அவர் நெருப்புக்குள்ளேயும் வேதனைக்குள்ளேயும் அவர் உங்களோடு கூட அசைவாடுகிறார். பயப்பட வேண்டாம். இந்த யுத்த வேளையிலே நல்ல செய்தி இருக்கிறது. கர்த்தர் உங்களுக்கான கதவுகளை கர்த்தர் தாராளமாய் திறப்பார். ஏராளமாய் பெருகுவீர்கள். ஆமென். இந்த பிரச்சனையின் காலம் சீக்கிரம் முடிந்து ஒரு விடுதலையின் காலம் உண்டாகும். பயப்பட வேண்டாம். You will do well. நல்லா இருப்பீங்க.